வாங்க, இன்றைக்கி பூரி உருளைக்கிழங்கு மசாலா ஹோட்டல் சுவையில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா பெரிய சைஸில் ஒரு முந்நூறு கிராம் எடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம அப்படியே குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சிடலாம். அதில் நல்லா வெந்தடும். ஒரு சொம்பு தண்ணி போட்டிருக்கேன். அப்படியே இதை வந்து மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். பச்சை பட்டாணி கொஞ்சம் அப்படியே ஊற போட்டிருக்கேன். இதை அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிறேன். வாங்க, ஃபுல்லாக நல்லா வெந்துடுது பாருங்கள். தோலெலாம் அப்படியே கழண்டி வந்துடுது. மூணு விசில் தான் வச்சேன். ஃபுல்லாக நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இது தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா நஸ் இது பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தோலெலாம் எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா இடிக்கிற கல் இருக்கு இல்லைங்களா, இதில் நல்லா அழுத்தி சாஃப்டாக நசுக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு மசியல் இருந்தாலையும் இந்த மாதிரி கல்லில் எடுக்கிற பட்சம் நல்லா சாஃப்டாக வந்துடுதுங்க. அதனால் நான் எப்போவுமே வந்து இதில் தான் நசுக்கி எடுத்துருவேன். நல்லா எல்லாம் வந்து நல்லா உருளைக்கிழங்கு மசியல் நல்லா அப்படியே மசால் வந்து நல்லா இதில் வந்து நல்லா இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் மசிச்சுக்குங்க. வாங்க, அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சீரகம் போட்டு கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம்.
கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பட்டை பாருங்கள், லவங்க பட்டை வாசனைக்காக அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு கீரந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடியாக நறுக்கி அப்படியே போட்டுடுவோம். அதில் நல்லா வெங்காயம் வந்து ப்ரௌனாக வ வதங்கணும்னு இல்லைங்க, கொஞ்சம் வதங்கினா போதும். உருளைக்கிழங்குக்கு எப்பவுமே நம்ம நல்லா கடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பாதி வதங்கிட்டுது. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. இவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுப்போம். தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பச்சை பட்டாணி கொஞ்சம் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் அப்படியே போட்டுடுவோம் கூட. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி விட்டுடலாம். வாங்க, உருளைக்கிழங்கு மசாலா ஹோட்டல் சுவையில் சுவையாக ரெடி ஆகிடுது. நல்லா கம கமன்னு வாசனையோட இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம்.
பாருங்கள், சுவையான மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.